2 வருஷமா?
2 வருஷமாக.
ஆ.
அது அப்புறம் இடையில நான் சிங்கப்பூரில் இருக்கிறேன். இது பட்ஜெட் வந்து எங்கள் ஏரியாவிலலாம் கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும்.
ஆ.
ஆமாம், ஹெவியாக.
ஹெவியாக தான் இருக்கும்.
ஒரு மாட்டுக்கு எங்களுடைய கணக்குப்படி பார்த்தோம்னா ஒரு மாட்டுக்கு 10 to 15 மிச்சம் கொடுத்துட்டு இருக்காரு.
நீங்கள் எதிர்பார்த்த கணக்குக்கு 10 to 15 மாடு பார்த்துடலாங்களா?
இந்த மாடு வந்து நம்ம எதிர்பார்த்ததை விட பால் திறன் வந்து நமக்கு இருந்ததுனால சரி கேட்டு ஒரு பட்ஜெட்டுக்கு தகுந்தபடியான ரேட்டு போட்டு நம்மளுக்கு விரும்புகிற மாதிரியே அவங்க நம்மளுக்கு எப்படி மாடு அடாப்ட் ஆகும் அப்படிங்கிறத அவங்க சூஸ் பண்ணி கொடுத்தாங்க.
பிடிச்சிருச்சு. சரி சரிங்க. ஆ. ம். சரிங்க. அப்போ ஆ.
கரும்பு, வெள்ளை, நெல், வாழை எல்லாமே மாடு வாங்கி ஆகணும்ட்டு சொல்லிட்டாரு.
ஆ.
இப்போ கடைசியாக தான் வருது அந்த மாட்டுக்கு போட்டியாக இன்னொருத்தர் வந்துட்டாங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்கேருந்து வர்றீங்க, உங்கள் பேர்?
நான் வந்து சிவகங்கை மாவட்டம் கல்லல் பக்கத்தில் ஆலவலாம்பட்டி என்ற கிராமம், அங்கேருந்து வருகிறேன்.
ஆ. சரிங்க.
நான் வந்து யூடியூப் சேனலில் பார்த்துட்டு மணிகண்டன் அவர்களை கான்டாக்ட் பண்ணேன்.
சரிங்க.
சுமார் ஒரு 2 வருஷமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
2 வருஷமா?
2 வருஷமாக.
ஆ.
அது அப்புறம் இடையில நான் சிங்கப்பூரில் இருக்கிறேன்.
ம்.
சிங்கப்பூரில் இருந்தேன் கால் பண்ணேன் அவருக்கு.
அங்கே ஒர்க் பண்ணுறீங்களா?
ஆமாம், அங்கே ஒர்க் பண்ணுறேன்.
சரி சரிங்க.
அப்போ அங்கேருந்து கால் பண்ணேன் அவருக்கு. அப்போ ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி கால் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த வாரம் போன வாரம் வந்தேன். வந்துட்டு அப்புறம் இங்கே வந்துட்டு இந்தியா வந்துட்டு கால் பண்ணேன்.
ம்.
ரெஸ்பான்ஸ் கரெக்டாக கொடுத்தாப்புல. எடுத்த உடனே ஃபோன் ஃபஸ்ட்டு கால்லே அட்டன் பண்ணிடுவாங்க.
சரிங்க.
கொடுத்தாப்புல. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நைட்டு புறப்பட்டு வந்துட்டோம். காலையில் 3 மணிக்கு இங்கே வந்துட்டோம்.
ம்.
அப்புறம் நம்ம செலெக்ஷன் பண்ணபடி நம்மளுக்கு நம்ம ஏரியாவுக்கு என்ன அடாப்டரோ அதுக்கு தகுந்தபடி மாடு பார்த்து கரெக்டாக கொடுக்குறாப்புல.
ஆ.
நாங்கள் ஏற்கனவே கொஞ்சம் மாடு வச்சுருக்குறோம்.
கொடுக்குறாப்புல. சரிங்க.
அதோட இவர்கிட்ட எடுக்கணுங்கிற ரொம்ப ஆசை.
ஆ.
அதனால் எடுத்துகிட்டு இப்போ வச்சுருக்கோம். 4 மாடு எடுத்துருக்கோம்.
4 மாடு எடுத்திருக்கீங்க.
ஆமாம்
எப்படி நீங்கள் எதிர்பார்த்த பட்ஜெட்டில் முடிச்சு கொடுத்துருக்காரா, இல்லை அதை விட எச்சாயிருச்சா?
ஆமாம். மெயினாக வந்து இப்போ அதுதான். இப்போ இன்றைக்கி உள்ள சூழ்நிலைக்கு வந்துட்டு பட்ஜெட் வந்து எங்கள் ஏரியாவிலலாம் கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும்.
ஆ.
ஆமாம், ஹெவியாக தான் இருக்கும்.
ஹெவியாக தான் இருக்கும்.
இங்கே வந்து நம்ம நினச்சதை விட அவர் சாதாரணமாக பண்ணி கொடுக்குறாரு.
சரி சரிங்க. சாதாரணமாக சராசரியாக ஒரு மாட்டுக்கு எத்தனை மிச்சம் பண்ணியிருக்காருங்க நீங்கள் எதிர்பார்த்த கணக்குக்கு?
ஒரு மாட்டுக்கு எங்களுடைய கணக்குப்படி பார்த்தோம்னா ஒரு மாட்டுக்கு 10 to 15 மிச்சம் கொடுத்துட்டு இருக்காரு.
10 to 15க்குள்ளே மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காரு.
மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காரு எங்களுடைய கணக்குப்படி.
சரி ஓகே. அப்படியே மாட்டை பார்த்துடலாங்களா?
மாற்றலாம்.
இருங்க ஒரு நிமிஷம். அண்ணா இந்த ரேட்டு சொல்ல வேண்டாம், மாடு பார்த்துடலாங்களா?
இந்த மாடு வந்து நம்ம எதிர்பார்த்ததை விட பால் திறன் வந்து நம்ம கேட்டோம்.
சரிங்க.
அந்த கேட்டதுக்கு தகுந்தபடி உள்ள பட்ஜெட்டை வந்து அவர் வந்து நம்மளுக்கு வந்து கட்டுமான அளவுக்கு எடுத்து கொடுத்தாங்க.
ஓ, எதிர்பார்த்த பட்ஜெட்டுக்குள்ளேயே வாங்கி கொடுத்துருக்காரு.
போதுமான அளவுக்கு வாங்கிட்டாங்க. அது இது பால் அளவு நேரத்துக்கு 10 10 20 கறக்கணும்னு இருக்காங்க.
இது பால் அளவு எத்தனை கொடுக்குங்க? 20 கறக்கும். சரி சரிங்க.
கூட வந்தால் சந்தோஷம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ.
நம்மளுக்கு ஒரு 18 கடத்து சரின்னு இருக்கிறோம். அது இது கண்ணு மாடு.
இது கண்ணு மாடுங்களா?
இது காலங்கண்டு.
காலக்கண்டோடு இருக்கு.
இது காலக்கண்டு போட்டிருக்கு.
ஆ.
இது இதோட தாய்.
சரிங்க.
அதன் பிறகு அது ஒன்று வாங்கினோம்.
அது என்ன ரகத்தில் சேருங்க?
அதுக்கு இது சாயிர்வால்.
கிரு சாகிவால் கிராஸுங்களா?
ஆமாம், இது வந்து சாயிர்வால் கிராஸு.
ஆ,
அந்த ரகத்தில் இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு கொஞ்சம் விருப்பம் இந்த மாடை பார்த்து கொஞ்சம் விருப்பமாக இருந்துச்சு. பால் எப்படிங்கிறத நான் யோசிக்கல, மாடு எனக்கு பிடிச்சிருந்ததுனால சரி கேட்டு ஒரு பட்ஜெட்டுக்கு தகுந்தபடியான ரேட்டு போட்டு வாங்கி கொடுத்தாரு.
பிடிச்சிருச்சு. சரி சரிங்க. ஆ, இது என்ன சென மாடுங்களா? கொஞ்சம் அந்த சென மாடு.
இது சென மாடு. இன்னும் ஒரு 20 நாள் 15 நாளைக்கெல்லாம் கண்ணுக்குட்டி போட்டுருன்னு சொல்லிட்டாங்க.
ஆ, இது பால் எத்தனை கொடுக்குன்னு நினைக்கிறீங்க உங்க கணக்குப்படி?
இவங்க ஒரு 15 to 18 கொடுக்குன்னு சொல்லியிருக்கா ஒரு நாளைக்கு.
ஆ,
அது எப்படிங்கிறது தெரியல. தலையீத்து, அதனால் கொஞ்சம் ஏதோ நம்மளுக்கு 12 13 கிடைச்சாலும் கூட ஓகே.
தலையீத்து.
அப்புறம் ரெண்டாவது மூணாவது பார்த்து.
சந்தோஷம். சரிங்க. அப்படியே இதுனா இது சாகிவால் தானாட்டிருக்கு
இது நம்மது கிடையாது, அந்த இது வாங்கினோம்.
அதுங்களா? இந்த மாடு
ஆமாம், இது வாங்கினா.
Jersey cross.
ஆமாம், ஜெர்சி கிராஸு.
ஆ.
கடைசியாக இந்த மாடு வாங்குறப்ப வந்து கொஞ்சம் போட்டி ஆகி போச்சு.
ஓ.
ஆமாம், கடைசியாக வந்து மாட்டுக்கு டிமாண்டுங்கிற மாதிரி கடைசி மாடு பிடிக்கிறப்ப 2 பேர் போட்டி ஆகி போச்சு ஒரே ரேட்டுக்கு.
ஆ. ஆ, மாடுக்கு மடிக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கு.
சம்மந்தம் இல்லாமல் இருக்குது.
மாடு பார்த்தா கண்ணுக்குட்டி மூஞ்சியோட அழகா இருக்கு.
ஆமாம், கடைசி நேரத்தில் வந்து இந்த மாட்டை வந்து நம்ம பார்க்குறப்ப வந்து 2 பேர் போட்டி போட்ட மாதிரி ஆகிப்போச்சு.
ஆ.
எங்களுக்கு கொடுங்க உங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி.
சரிங்க
அப்புறம் மணிகண்டன் சார் தான் கொஞ்சம் காம்பரேஷன் பண்ணி, சரி அவங்க வெளியில இருந்து ரொம்ப தூரத்தில் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பண்ணி கொடுத்தாங்க.
சரிங்க. ம், பேசி முடிச்சு கொடுத்துருக்காரு.
இந்த மாடு பேசி முடிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாடு
இது வந்து பால் கறவை திறன் எத்தனை கொடுக்குங்க சென மாடு?
கறவைத்திறன் வந்து நம்மளுக்கிட்ட இப்போ வந்து 15 சொல்லியிருக்காங்க. 15 to 18, 15 to 18 சொல்லியிருக்கிறாங்க.
15. சரி சரிங்க.
அது பார்த்தா எப்படிங்கிறது அதுக்குள்ள பட்ஜெட் என்னவோ அதை போட்டு கொடுத்துருக்குறாங்க.
அதுக்குள்ள பட்ஜெட்டுக்கு முடிச்சுக்கிறாரு. அடுத்த மாடுனா அங்க இருக்கிறது அது ஜெர்சி தாங்க.
முடிச்சு கொடுத்து. அடுத்த மாடு அந்த அங்கே வந்து அதுவும் ஜெர்சி தான்.
ஜெர்சி மாடு. இந்த கொம்போடு இருக்கிறதுங்களா?
இது
நல்ல கொம்போடு இருக்குது மாடு. கொஞ்சம் ஃபோர்ஸான மாடு தான்.
ஆமாம். அடுத்து இந்த மாடு.
பக்கத்துல யாருமே நெருங்குற கூட அப்பளையா இருந்து.
ஆமாம், குத்துதா?
நல்ல நெட்டு நீளமான மாடு. இல்லை இல்லைங்க, குத்தம் இல்லை இல்லை.
இதுவும் அது மாதிரி சினையாக இருக்குது. இது இன்னும் கன்று போடலை.
சரி சரி.
இது ஒரு வாரம் ஒரு 10 நாள் சொல்லியிருக்கிறாங்க.
ம். சரிங்க.
ஸோ அது அந்த நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்தபடியாக நம்ம மண்ணுக்கு நம்மளுடைய ஏரியாவுக்கு சிவகங்கை மாவட்டத்துக்கு என்ன அடாப்டரோ அதுக்கு தகுந்தபடி அவங்க எடுத்து கொடுத்தாங்க.
ஆ, எடுத்து கொடுத்துருக்காரு.
ஆமாம், சும்மா தேவையில்லாமல் மற்ற கலர்ஸ்லாம் எடுக்காமல் அவங்க நம்மளுக்கு விரும்புகிற மாதிரியே அவங்க நம்மளுக்கு எப்படி மாடு அடாப்ட் ஆகும் அப்படிங்கிறத அவங்க சூஸ் பண்ணி கொடுத்தாங்க.
சரி சரி. ம். சரிங்க. இப்போ இதுக்கு வந்து என்னென்ன மாதிரி தீவனங்கள் கொடுத்தாங்கங்கிற டீட்டெயில் தெரியுங்களா?
ம். தீவனங்கள் வந்து இனிமேல் அவர் மணிகண்டன் சார் சொல்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அது போகிறதுக்கு நாங்கள் நார்மலாகவே வந்து அங்கே மாடு வச்சுருக்குறோம்.
சரிங்க. ஆ.
அதில் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேஎஸ் போடுவோம்.
ஆ.
அது பார்த்துக்க சூப்பர் நைப்பியர் போட்டு வச்சுருக்குறோம்.
சரிங்க.
அது போகிறதுக்கு கோதுமை தவிடு கொடுப்போம். சோளம் நாங்கள் விவசாயம் போட்டு சொந்தமாகவே எடுத்து வச்சுருக்குறோம்.
ஓ, தோட்டத்துலேருந்தே இது பண்ணியிருக்கீங்க.
அது வருஷத்துக்கு ஒரு 4 டன்னு டு 5 டன்னு எடுத்து வச்சுக்கிருவோம்.
சரிங்க.
அதை அரைச்சி நாங்கள் அதில் வந்து இது கடலை புண்ணாக்கு, வெந்தயம், இந்த மாதிரி ஐட்டங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணி நாங்கள் அரைச்சி வச்சுக்கிடுவோம்.
ம். சரிங்க.
அதை வந்து சராசரி எல்லா மாட்டுக்குமே ஒரு கறவைக்கு தகுந்த மாதிரி நம்ம அளவில் கொடுத்துக்கிடுவோம்.
ஓ சரி சரிங்க.
இது இப்போதைக்கு நான் கொடுத்துக்கிட்டு வரேன். இன்னும் அவர்கிட்ட வந்து இங்கே உள்ள அடாப்டருக்கு எப்படிங்கிறது தெரியல, நாங்கள் கொடுத்துக்கிட்டு வர்றோம்.
சரிங்க.
அதனால் இனிமேல் போதுமான அளவு இதுவா அப்படிங்கிறத அவர்கிட்ட கேட்டு இது பண்ணிக்குவோம்.
இப்போ வந்து கைவசம் வந்து அங்கே ஊரில் எத்தனை மாடுகள் இருக்குங்க?
நம்மள்ட்ட வந்து இப்போ வந்து 5 மாடு கறந்துக்கிட்டு இருக்கிறோம்.
5 மாடு கறந்துட்டு இருக்கு.
5 மாடு கறக்குறோம். அதில் நாட்டு மாடு 2 வச்சுருக்கிறோம்.
சரிங்க.
அது போகிறதுக்கு இந்த மாதிரி கிராஸ் மாடு வச்சுருக்கோம். அது போகிறதுக்கு கன்றுகள் ஒரு 10-15 கன்றுகள் வாங்கி சொந்தமாக வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
வச்சிருக்கீங்க. எதுங்க ஜல்லிக்கட்டு கண்டா இல்லை கறவை மாடு, பால் மாடு கண்டுதா?
இல்லை இல்லை, இது கறவை கண்டு. ஆமாம், நம்ம வந்து விவசாயத்தை சார்ந்தது இருக்கிறோம்.
சரி சரிங்க. ஆ.
கரும்பு, வெள்ளை, நெல், வாழை எல்லாமே போட்டிருக்கிறோம். அது போகிறதுக்கு பிஸ்னஸும் பார்க்குறோம்.
சரிங்க.
பேக்கரி, எர்த் மூவர்ஸு, ட்ராவல்ஸு இதெல்லாம் வச்சுருக்கோம்.
ம்.
ஒரு அங்கே வந்து ஒருங்கிணைந்த பண்ணையாக இதை இந்த நாங்கள் பேக்கரி வச்சுருக்கிறதுனால இந்த பால் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது.
சரிங்க. ஓ பால் தேவை.
அதனால் பத்தாமல் இருக்குது கொஞ்சம்.
சரி சரிங்க.
இப்போ வந்து ஒரு 50 to 60 70 litre தான் பீச்சுறோம்.
சரிங்க.
இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைங்கிறதுக்காக நான் வந்து வாங்கிட்டு போயிருந்தேன்.
வாங்கியிருக்கீங்க.
ம்.
சரி ஓகேண்ணா. இங்கே வந்து பார்த்ததுல நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எத்தனை மாடுகள் பார்த்துருப்பீங்க? அவர் எத்தனை மாடு ரிஜெக்ட் பண்ணியிருப்பாரு அதை சொல்லுங்க.
அது நம்மளுக்கு பிடிச்சது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாடு நம்மளுக்கு பிடிச்சிருந்துச்சு.
ஆ.
இல்லை நீங்கள் வாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க.
ஆ.
நம்ம ஏரியாவுக்கு தகுந்தவொடனே நான் பிடிச்சி தரேன்.
அதாவது
எங்களுக்கு பிடிச்சிருந்தது. அப்படி பெரிய சைஸாக அவர் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது.
மாடெல்லாம் பெரிய சைஸாக பார்க்குற கலர்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஆ.
அவங்க என்ன சொன்னாங்கனாக்கா, வாங்க உங்களுக்கு தரமாக பிடிச்சி தரேன்ட்டு.
ம்.
அப்போ அவங்க சில விஷயங்களுக்கு சொன்னாங்க. எங்களுக்கு சில விஷயங்களுக்கு இந்த மாடு பாருங்கண்ணே அப்படின்னு சொன்னாக்கா அவங்க தரவாக பார்த்து கொடுத்துருவாங்க.
சரிங்க. இப்போ இந்த மாடெல்லாம் உங்கள் ஏரியாவில் வாங்கினா என்ன ரேஞ்ச் வருங்க?
எங்கள் ஏரியாவுனாக்கா இங்கேருந்து வாங்குறதோட பார்த்தீங்கன்னா 10லேருந்து
இல்லை இல்லை, அங்கே இருக்கிற சந்தைகளில் வாங்கினா.
சந்தைகளை நான் பெரும்பாலும் வாங்குறது கிடையாது. அங்கே இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வாங்குறது.
ஓ இதுதான் ஃபஸ்ட் டைமு.
அங்கே வந்து கஸ்டமர் இருக்கிறாங்க, ஒரு சில பேர் இருக்கிறாங்க.
சரி சரிங்க. ஆ.
அவங்கள்ட்ட கால் பண்ணாக்கா மாடு இருந்துச்சுனாக்கா போய் அங்கே எடுத்துக்கிறது, அங்கே போய் எடுத்துக்குவோம்.
அங்கேயே போய் எடுத்துக்குவீங்க. இல்லை அதுக்கு இதுக்கு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதுங்களா?
டிஃப்ரெண்ட் இருக்குது.
டிஃப்ரெண்ட் இருக்குது ரேட்டு.
என்ன எங்களுடைய தொலை தூரம் தான் கொஞ்சம் அதிகமே தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது.
ஆ. ஒன்றும் கிடையாது.
இதில் நம்ம ரேட் வைஸ் பட்ஜெட் வரியாக பார்த்தோம்னாக்கா எங்களுக்கு பக்கமாக இருந்தால் இன்னும் நிறையா எடுக்கலாம்.
சரி சரிங்க.
ஆமாம், நம்ம இங்கேருந்து போகணும். ஒரு அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னா 500 கிலோமீட்டர் வரும் இங்கேருந்து சிவகங்கைக்கு.
சரிங்க.
ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம எடுத்துருக்கோம். இப்போ ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்கோம்.
சரி சரி. ம்.
இன்னும் வருங்காலத்தில் கொஞ்சம் பண்ணையை டெவலப் பண்ணோம்னாக்கா மணிகண்டன் சார்ட்டை நீ எடுக்கிறோங்கிற ஐடியாவில் இருக்கிறோம்.
சரி சரிங்க.
ம்
சரி ஓகேங்கண்ணா. அவர் வாங்கி கொடுத்த மாடுகள் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் இது பண்ணிடுவாங்க.
ம்.
அதனால் இப்போ என்ன டவுட்டாக இருந்தாலும் அவரை கான்டாக்ட் பண்ணி தெளிவாக டீட்டெயில் கேட்டுக்குங்க.
நான் எல்லாமே வச்சுருக்கேன். நான் மில்கி மிஷின் வச்சுருக்கிறேன், சாப் கட்டர் வச்சுருக்கிறேன், கவுலிப்ட் வச்சுருக்கிறேன்.
ம்.
அது கால்சியம் குறைபாடுனாக்கா படுத்துக்கிறோம்ல, கவுலிப்ட்டு அது அது அதையெல்லாம் வச்சுருக்கிறேன்.
சரிங்க. ஆமாங்க. ம்.
எல்லாமே மாட்டுக்குள்ள தேவையான அனைத்து பொருளுமே நான் வச்சுருக்கேன்.
சரி சரிங்க. அது
அதாவது பண்ண ஆரம்பிக்கிற ஒரு சில 2 மாடுகளுக்கு அதை சேர்த்து வச்சுக்கிட்டேன்.
சரி சரிங்க.
ஏன்னா ஃபியூச்சரில் வந்து நம்ம வந்து இதை பெருசாக ரன் பண்ணுறோம் அப்படிங்கிற தோதில் வந்து இதை நான் வச்சுருக்கேன். நாங்கள் ஆல்ரெடி நான் சிங்கப்பூரில் வந்து நாங்கள் அங்கே ஒரு பிஸ்னஸ் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் என் தம்பி அங்கே இருக்கிறோம்.
சரி சரிங்க. ம்.
இங்கே இந்த பிஸ்னஸ் பார்க்குறதுக்கு இது ஒரு இது ஒரு வேலையாக பார்ப்போம் அப்படின்றதுனால ஒருங்கிணைந்த பண்ணையாக விவசாயம், போக்குவரத்து எல்லாத்தையும் சேர்த்த மாதிரி நாங்கள் ஒருங்கிணைந்தாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே,
இப்போ மாடுகள் வேணா இவரை சஜன் பண்ணிடலாங்களா?
கண்டிப்பாக. இப்போ நான் தான் ஃபஸ்ட்டு எடுக்க வந்தேன்.
ஆ
அதன் பிறகு எங்கள் ஊரில் எங்கள் மாமாவும் எங்கள் சித்தப்பா வந்திருந்தாங்க.
சரி.
அப்போ அவரை கேட்டாங்க, அவரே கேட்டுட்டாரு, நீங்கள் யார் யூடியூப்பை பார்த்து போனீங்களா என்னங்கிற கேட்குறப்ப ஆமான்னு சொன்னாங்க.
ம்.
நீங்கள் யார் மணிகண்டனை பார்க்க போறீங்களா வேறு யாரை பார்க்க போறீங்களா அவர் கேட்டார். நீங்கள் ஏன் நீங்களும் பார்ப்பீங்களான்னு நான் கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், நானும் தான் அவர் ஃபாலோவர்ஸ் தான் அப்படின்னு சொன்னார். அதனால் அவருக்கும் ஒரு மாடு எடுத்திருக்கு, எங்கள் சித்தப்பாவுக்கும் ஒரு மாடு எடுத்திருக்கு.
சரி சரி. ஆ, அவர் பார்க்க முடியுங்களா?
இவர் தான், இவர் ஒருத்தர்.
அப்படியே உள்ள வாங்கண்ணா. ரொம்ப கூச்சப்பட்டுட்டு ஓரமாகவே நிற்பார் போல.
ஆமாம், அவர் வலுக்கட்டாயமாக அவர் வந்து மாடு வாங்கி ஆகணும்ட்டு சொல்லிட்டாரு.
ஆ
இப்போ கடைசியாக தான் வருது அந்த மாட்டுக்கு போட்டியாக இன்னொருத்தர் வந்துட்டாங்க.
சரி சரி. அவருக்கு தான் அந்த மாடுங்களா போட்டிக்கு வந்த மாடா?
அப்புறம் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த மாடு.
சரி சரிங்க.
அதனால் அந்த அவருக்கு இந்த மாடு வாங்கியிருக்கு. சித்தப்பாவுக்கு இன்னொரு மாடு வாங்கியிருக்கு.
சரி சரி.
அவர் வந்து அங்கே ரெஸ்ட் எடுத்துருக்கிறாரு.
ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு.
ரொம்ப தூரம் கொஞ்சம் அலைஞ்சிட்டாருங்கிறதுனால அவர் ரெஸ்ட் எடுத்துருக்காரு.
சரி சரிங்க. சரி, ஓகே. அண்ணா உங்கள் பேர்?
ம், பாலகிருஷ்ணன்.
பாலகிருஷ்ணன். சரி, ஓகே. கொண்டு போய் சிறப்பாக வளர்த்துங்க.
சரி
உங்கள் ஒருங்கிணைந்த பண்ணை வந்து பெரிய பண்ணையாக அமையிருக்க எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரி, Okay, thanks.